தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் தென்காசி வடக்கு மாவட்ட செயலாளர் நான் கனிப்பாண்டியன். வட வடநத்தம்பட்டி கிராமத்தில் கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக அவருடைய கஸ்டடியில் இருக்கக்கூடிய இடத்தில் பட்டா பத்திரம் எல்லாமே அவங்களுடைய கஸ்டடியில் இருக்குது. இந்த இடத்துல வந்து இருபத்தி இருபது வருஷத்துக்கு மேலே யார் அறிவிச்சிருக்காங்களோ அரசே சொல்லுது அது அவங்க தான் உரிமையாளர் அப்படின்னு சொல்லி அரசே சொல்லுது. இவங்க முப்பத்தஞ்சு வருஷமாக இவங்களுடைய பேரில் தான் பத்திரம் பட்டம்லாம் வச்சுருக்காங்க. இன்றைக்கி வந்து யாரோ தெரியாத ஒரு நபர் வந்து இது என்னுடைய இடம்தான் அப்படின்னு சொல்லி அவன் வந்து பிளாட் போட்டு விற்கிறதுக்கு ரெடி பண்ணுறான். உள்ள வீடு இருக்குது, வெளியில் இடம் கிடக்கு. உள்ளே இருக்க வீட்டுக்கு என்ன விமானத்தில் போய் பறந்து போய் வீட்டுக்குள்ளே போவான் ஒரு மனுஷன்? வெளியில் இருக்கக்கூடிய பாதை நடபாதை இருந்தது தானே, நடபாதை முப்பத்தஞ்சு வருஷமாக நடந்திருக்கான், அதில் தான் படுத்திருக்காங்க மக்கள், அதில் தான் வாழ்ந்துருக்காங்க, வசிச்சிருக்காங்க முப்பத்தஞ்சு ஆண்டு காலமாக காலமாக. திடீர்னு வந்து இது என்னுடைய இடம், அந்த இடத்துக்கு வந்து உங்களுக்கு பாதை இல்லை அப்படி அப்படின்னா அந்த அரசு என்ன செய்யுது, இங்கே உள்ள இருக்க நிர்வாகம் என்ன பண்ணுறாங்க? தாசில்தார் வந்து இதுக்கு உறுதுணையாக இருந்து இந்த மக்கள் இங்கே நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுல திட்டவட்டமாக இருக்கார். தாசில்தாரும் ஆர்டிஓவும் சேர்ந்து இந்த மக்களுக்கு வழித்தடத்தை உருவாக்க ஆசைப்பட வேண்டும், வழித்தடத்தை அழிக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாது. இது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக இந்த ஆர்டிஓவையும் தாசில்தாரையும் வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். இவங்க உடனடியாக இடமாற்றம் செய்யவில்லை என்றால் இந்த தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் வடந வடநத்தம்பட்டி கிராம மக்களை சேர்த்து பெரிய அளவில் ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். தற்போது இன்று இந்த ஊர் மக்கள் எங்களுக்கு வழித்தடம் இல்லை என்று அனைவரும் கூடி ஒரு உண்ணாவிரதத்தை இருக்கும் பொழுது சேந்தமரத்தை சேர்ந்த காவல் ஆய்வாளர் அவர்கள் ஆர்டிஓ பீஸ் கமிட்டி இருக்குது, அதனால் நீங்கள் கலைந்து செல்ல வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். அதில் அவர்கள் சொன்ன கருத்து, இந்த இடத்தில் நீங்களும் செல்லக்கூடாது, அவரும் செல்லக்கூடாது அவ்வாறு சொன்னார்கள். என்னுடைய பேரில் இருக்கக்கூடிய இடத்தை நான் பயன்படுத்தக்கூடாது என்பதற்கு என்ன அர்த்தம் இருக்கிறது? இதில் ஆளுங்கட்சியில் ஆளக்கூடிய இந்த பகுதிக்கு எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய ராஜா அவர்கள் அவரோடு சேர்ந்து தாசில்தார், ஆர்டிஓ எல்லாரும் சேர்ந்து இந்த இடத்தை ஒரு நாலு கோடி ரூபாய்க்கு விற்று பணத்தை சம்பாதிப்பதற்கு இந்த மக்கள் மக்களுடைய இருப்பதற்கு இடத்தை பிடுங்கி நோக்கத்துடன் அலைகின்றனர். இதை ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் அவர்களை மாற்ற அவர்களால் மா மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லை இல்லை என்றால் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் நீங்கள் மாற்றப்படுவீர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இது வர நாளை வியாழக்கிழமை இந்த வழியாக தமிழக வேந்தர் ஜான் பாண்டியன் இந்த வழியாக வருகிறார்கள். தலைவர் கவனத்திற்கு நாங்கள் சென்றுள்ளோம், கொண்டு சென்றுள்ளோம். வியாழக்கிழமை இந்த கிராமத்திற்கு தமிழக வேந்தர் வருகை தருகிறார்.